வணக்கம் friends, welcome back to travel to spot. நம்ம இன்னைக்கு அம்பாசமுத்திரம் பக்கத்தில் உள்ள ஆத்துசாலையில் எடுத்த திரைப்படங்களோட பார்ட் 2 வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஆல்ரெடி ஆத்து சாலையில் எடுத்த திரைப்படங்களோட பார்ட் 1 வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மாரி 2 படத்தில் தனுஷ் சாரும் சாய் பல்லவி மேடமும் இந்த ஆத்துசாலை வழியாக காரில் போகிற மாதிரியும் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
இதே படத்தில் வானம் பொழியாம பூமி விளையுமா கூறு அப்படிங்கிற பாடலில் தனுஷ் சாரும் சாய் பல்லவி மேடம் இந்த ஆத்து சாலை வழியாக தாங்க ஆட்டோவில் போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. தேரா ஆட்டோவில் போகலாம் என்ன. தனுஷ் சார் நடித்த உத்தமபுத்திரன் படத்தில் கண்ணிரண்டில் மோதி நான் விழுந்தேன் அப்படிங்கிற பாடலில் தனுஷ் சாரும் ஜெனிலியா மேடமும் இந்த ஆத்துச்சாலை வழியாக தாங்க நடந்து போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
கண்ணிரண்டில் மோதி நான் விழுந்தேனே. அடுத்து உதயநிதி சார் நடித்த நிமிர் படத்தில் நெஞ்சில் மாமலை நெஞ்சில் மாமலை தந்து வானம் கூத்தாட அப்படிங்கிற பாடலில் உதயநிதி சார் ஹீரோயினை கூட்டிகிட்டு இந்த ஆத்துசாலை வழியாக தாங்க பைக்கில் போவார். அந்த காட்சி இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்து முத்தன கத்திரிக்காய் படத்தில் சுந்தர்சி சார் நாய்க்குட்டி கையில் வச்சுட்டு இருக்க மாதிரியும் பூனம் பஜ்வா மேடம் இம்ப்ரெஸ் பண்ணணுன்னு சதீஷ் அண்ணா கிட்டையும் பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்சிகள் இந்த ஆத்து சாலையில் தாங்க எடுத்திருக்காங்க.
ரிட்டர்ன் கிடைக்கணும். நாய்கிட்ட இருந்து இல்லப்பா, அந்த பொண்ணுகிட்ட இருந்து. ஓ, இம்ப்ரெஸ்.
இதே படத்தில் பூனம் பஜ்வா மேடம் இந்த இடத்துல தாங்க நடந்து வருவாங்க. சுந்தர்சி சார் பின்னாடியே வந்து பேசுகிற மாதிரி காட்சிகள் எல்லாம் இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
அப்பாவுக்கு உங்களை சுத்தமா பிடிக்கல.
அவரை விடுங்க.
அது மட்டும் இல்ல, எனக்கு இன்னொருத்தரோட கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ப்ளீஸ்.
கருத்தம்மா படத்தில் வரும் பாடல் காட்சி இங்கே தாங்க எடுத்திருக்காங்க.
அடுத்து சுந்தர புருஷன் படத்தில் வெண்ணிலா வெண்ணிலா அப்படிங்கிற பாடலில் சில காட்சிகள் இந்த ஆத்து சாலையில் தாங்க எடுத்திருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். Ambasamudram Aathu salaiyil எடுத்த திரைப்படங்கள் எல்லாத்தையும் அந்தந்த காட்சிகளோடு உங்களுக்கு ஒப்பிட்டு காட்டியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம travel to spot சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற வேறு ஒரு சுவாரஸ்யமான சூட்டிங் ஸ்பாட்டில் சந்திக்கலாங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிஷ். Thank you friends.